Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிருக்கு எப்படியாவது அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை ஜெயிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற இன்டென்ஷனோட மட்டும்தான் ராஜி சென்னைக்கு கிளம்பி வந்தாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவோம் அப்படின்னு கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் யாருக்கிட்டையாவது இன்ஃபார்ம் பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால முடியல. பேசாமல் கிளம்பிடுவோம், யார் நம்மளை தடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு கிளம்புனாங்க. கிளம்பும்போது அந்த ஜட்ஜஸ்ஸு, அந்த மாஸ்டருன்னு எல்லாருமே ஓடி வந்து அவங்கள தடுக்கிறாங்க. நீங்கள் என்ன தடுக்கவே முடியாது, நான் கிளம்பி தான் திருவேன் அப்படின்னு ராஜி கிளம்பும்போது வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போய் ரூமில் தள்ளி, நீ இந்த காம்படிஷன் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும், நீ ஒத்துக்கிட்ட மாதிரி நடந்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லாட்டினா டென் லேக்ஸ் அமௌண்ட் கொடுத்துட்டு நீ கிளம்பு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. அவங்க அந்த கதவை தட்டுறாங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு. யாருமே ஹெல்ப் பண்ணலை. அப்படிங்கிற பட்சத்தில் ராஜிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஃபோனையும் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நல்ல விதமாக ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அந்த அமௌண்ட்டுக்காக தான் வந்து அந்த காம்படிஷனுக்கு அந்த பொண்ணு வந்திருக்கா, மற்றபடி நீங்கள் இதில் அவளை செலக்ட் பண்ணாலுமே கூட அவள் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டா நடிக்கிறதுல எல்லாம், ஸோ நீங்கள் அவளை விட்டுடுங்க பெட்டரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி பார்த்தாங்க. இதிலெல்லாம் நீ தலையிடாத, நீ என்ன வேலையை வந்தியோ அதை மட்டும் பாருன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டாங்க அந்த மேனேஜ்மெண்ட்டு. இப்போ ராஜிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களான்னு நினச்சிட்டு இருக்கும்போது கதிர் அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டல்கிட்டயே வந்துட்டாரு. வரும்போதே அந்த பொண்ணுக்கிட்ட தான் வந்து விசாரிக்கிறாங்க எக்ஸாக்டாக. அப்படி விசாரிக்கும் போது அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஸோ ராஜி வந்து ஒரு ட்ராப்ல மாட்டிக்கிட்டா, இது வந்து அவளுக்கு சரியா வராது, நம்ம எப்படியாவது அவளை காப்பாற்றி கூட்டிட்டு போயிடணும்னு. அவள் ரூம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அந்த லேடி சொன்னாங்க. இப்போ அவங்க மேலே போய் பார்த்தா அங்கே கதிரை ஏற்க ராஜியை வந்து ஏற்கனவே ரெண்டு பேர் அவங்க கிட்ட ரொம்ப தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ கதிர் கதிர்னு கதிர் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே கதிர் கதிர்னு சத்தம் போடுறாங்க. ராஜி ராஜி அப்படின்னு கதிர் வெளியே இருந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஒரு ஒரு வழியாக அந்த கதவை உடைச்சிட்டு கதிர் உள்ளே போனதுக்கப்புறம் ராஜி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் ஏதோ ஒரு ட்ராப்ல வந்து மாட்டிக்கிட்டேன், இப்படி நடக்கும்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டேன் கதிர் அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இவன் எங்கேருந்து வந்தான்னு ஃபைட் பண்ணுறாங்க. நம்ம கதிர் அவங்கள நல்லா போட்டு அடி வெளுத்துடுறாரு. நான் என் ராஜியை கூட்டிகிட்டு போகிறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரூல்ஸை மா மீறி நீங்கள் போனால் இதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியிருக்கும் அப்படின்லாம் அவங்க மிரட்டுறாங்க. அதையும் தாண்டி நம்ம கதிர் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அதுக்காக நான் ராஜி எங்கே விட்டுட்டு போவேன்னு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணியிருக்காங்க உங்கள் ஒய்ஃபு, அவங்க இங்கே தான் இருந்தாகணும், இந்த காம்படிஷன் முடியறதுக்கு முன்னாடி போனால் கண்டிப்பாக நீங்கள் டென் லேக்ஸ் அமௌண்ட் பே பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ராஜி வந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு இந்த காம்படிஷனை வேண்டாம் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோர்ட்டு கேஸுன்னு போகணும்னு உங்களுக்கு தேவை இருக்கா? அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பி போங்க, இங்கே இருந்துட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவங்க வார்ன் பண்ணாலும் கூட கதிர் சுத்தமாக கேட்கறதில்ல, கிளம்பி போயிட்டே இருக்காங்க க ராஜியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு. இப்போது போயிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க ராஜி. அவங்கள ஒரு வழியாக சமாதானப்படுத்துகிறாங்க. ஏண்டா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிற எண்ணத்தோட தானே இதெல்லாம் எனக்கு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி உனக்கு எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதே நேரத்தில் வீட்டில் இங்கே நடந்த இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ட்டு. எப்படி தெரிய வரும் நம்ம சொல்லாமல் அப்படின்றாங்க. நான் அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணியிருக்கேன்ல, அதை வச்சுட்டு அவங்க ஏதாவது வந்து கொஸ்டின் பண்ணாங்கனாவோ அந்த பணத்தை கேட்டாங்கனாவோ நம்ம என்ன பண்ண முடியும், வீட்டில் சொல்லிடுறது தான் நல்லது கதிர் அப்படின்றாங்க. நான் அதுக்கான அமௌண்ட்டை அப்படி ஒரு வேளை பிரச்சனை வரும்போது கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணி வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்னதை மட்டும் செய், இனிமேலாச்சும் நான் சொல்கிறத கேளு அப்படின்னமும் சரி ஓகேன்னுறாங்க ராஜுமே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குமாருக்கு அந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற இன்டென்ஷனை தாண்டி ராஜ் அரசியை வந்து திரும்பவும் ஒரு பொதுக்குழியில் தள்ளிடக்கூடாது, நம்ம சுயநலத்துக்காக அரசி மேலே எந்த ஒரு பழியையும் போற்றக்கூடாது, அவளை கெட்டவளாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. இது நம்ம சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர கோவத்தை உண்டாகுது. அவளால தான் இந்த அளவுக்கு இவனுக்கு இந்த நிலைமை ஆச்சு. அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு காரணமும் அரசி தான். அரசியை காதலிக்கிறேன்னு சொல்லி இவன் அவ பின்னாடி போய் எல்லாத்துக்கும் அப்படின்ட்டு அந்த டோட்டலாக யோசிச்சு பார்த்தா அரசி தான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த குடும்பம் தான் காரணம். ஆனால் ஏன் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம ஏன் பழி வாங்கணும்னு இவன் நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோவமா இருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக யோசிச்சாங்கன்னா தான் தெரியும் இது எல்லாத்துக்கும் பின்னாடி ராஜியோட கல்யாணம் தான் இருக்குது அப்படின்னு. ராஜி எவனோ ஒருத்தனை காதலிச்சு ஓடி போனாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வேற வழியே இல்லாமல் நம்ம கோமதி அந்த குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாத்துறதுக்காகவும் நம்ம ராஜியோட அந்த சாவை நிறுத்துறதுக்காகவும் தான் கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஸோ இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டாங்க ராஜி ஏற்கனவே. கோமதி பண்ணலை, பட் கதிர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா ராஜி கல்யாணத்தில் அந்த பிரச்சனை தான் எல்லாமே, அதனால தான் இவங்க பழி வாங்கணும்னு முடிவு பண்ணாங்க. அரசியை இவங்க குற்றம் சொல்றதுக்கு ஒரு ஒரு துளி கூட வந்து பாயிண்டே கிடையாது. ஏன்னா அரசி வந்து கதிர் குமார் பின்னாடி நான் உங்களை காதலிக்கிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்லி வரவே இல்லை. குமார் தான் அரசி பின்னாடி சுத்திட்டு இருந்தாரு. ஸோ எல்லா தப்பும் குமார் மேலே தான், எப்படி யோசிச்சாலும் இந்த குடும்பத்து மேலே தான் இருக்கு. அதை வந்து நம்ம சக்தியோ முத்துவோ யோசிக்கிறது இல்லை. திரும்ப திரும்ப அதே பாயிண்ட்ல தான் பேசிட்டு இருக்காங்க. லாயர்கிட்ட சொல்றாங்க, நீங்க எப் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என் பையன் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்லாம். இப்போ மாறி மாறி நடக்கிறது, அந்த குடும்பத்து மேலே இவங்க பழி போடுறது, அவங்கள சபிக்கிறது, பேசுறதுன்னு இது எல்லாமே வந்து காந்திமதி அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அப்பத்தா சொல்றாங்க, இங்க பாருங்கடா, நான் ஏற்கனவே இதை பத்தி கோமதி கிட்ட பேசிட்டேன், எப்படியாவது உன் புருஷன்கிட்ட சொல்லி கேஸை வா வாபஸ் வாங்க சொல்லுன்னு. அதே மாதிரி பாண்டியன்கிட்டயும் நான் பேசிட்டேன், அவங்க அது மட்டும் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால எது பண்ண முடியும், ஒருவேளை பணத்தை கட்டி குமாரை வெளியே கொண்டு வர முடியுமான்னு பார்க்கலாம், இந்த கேஸ்ல இருந்து அவன் வெளியே வந்துட்டா எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வாய்க்கிலேயே இவ்வளோ பேசுறல, உன் மகன் மேல உனக்கு அவ்வளோ பாசம் அடிச்சுக்குது, போய் கேட்க வேண்டியது தானே, கழுத்தை பிடிச்சு கேட்க வேண்டியது தானே, ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது? உங்களால் தானே, உங்கள் குடும்பத்தினால தானே இந்த மாதிரிலாம் அவனுக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணம் வந்துச்சு, அவன் இதெல்லாம் பண்ணிட்டான். உன் பொண்ணு உங்ககிட்ட சேஃபாக இருக்கிற மாதிரி எங்கள் பையன் எங்ககிட்ட சேஃபாக இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. நான் கேட்காம இருப்பேனா? கேட்டுட்டேன். அரசியோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தான் அவங்களோட வழி என்னன்னு தெரியும். குமார் பண்ணதும் எப்படி பார்த்தாலும் தப்பு தானேயா சக்தி அப்படின்றாங்க. அப்போது இவனை ஜெயிலுக்கு போக சொல்லி நீ ஏன் சொல்றியா அப்படின்றாரு. நான் எங்கப்பா அப்படி சொன்னேன் அப்படின்ட்டு. அவங்க பண்ணுறது எல்லாமே தப்புக்கு மேலே தப்பு தான். ஆனால் அவங்க எந்த விஷயத்துலையும் மாற்றுறது கிடையாது. நான் என் பையன் ஒரு தப்பு பண்ணா தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பொண்ணு தானே காதலிக்கிறேன்னு சொன்னால் காதலிச்சவனை ஏமாத்திட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்க போனா அப்படிங்கிற கோவத்துல தான் இவன் அந்த மாதிரி பண்ணிட்டான்னு நான் கேஸை மாற்ற போகிறேன் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு நம்ம மாறி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன் பையன் கேஸ்லேருந்து வெளியே வரணுமா வேண்டாமா? அவங்கள நாங்கள் டீசெண்டாக சொல்லி பார்த்துட்டோம்ல கேஸை வாபஸ் வாங்க சொல்லி, அவங்க கேட்கல. அதுக்கு மேலே நான் எதுவும் பண்ண முடியாது. குமார் சொல்கிறேனோ இல்லையோ நான் சொல்லுவேன். குமார் இதில் இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அவன் அரசியை வந்து சின்சியராக லவ் பண்ணான், லவ் பண்ணுற மாதிரி நடிச்சதாவே கூட இருக்கட்டும். ஆனால் அவளை இந்த ட்ராப்பில் விழ வைக்கணும் அப்படின்லாம் அவன் முழுசாக நினைக்கல. அவனுக்குமே ஒரு கட்டத்தில் அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண பண்ணிட்டு போயிடுவாளோங்கிறதுனால தான் இவன் அப்படியே திரும்பி நின்னான். இது அதாவது அந்த பொண்ணை கடத்தினது, கடத்தி ஒரு நைட் ஃபுல்லாக ரூமில் வச்சுட்டு இருந்ததுன்னு இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்க, எப்படி அந்த பொண்ணு வந்தாங்கிறதெல்லாம் கூட நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த விஷயத்துல குமாரை வெளியே கொண்டு வரதுக்காக பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ குமார் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சத்தமாக கத்திக்கிட்டே வராரு. என்னடா வேண்டாம் அப்படின்றாங்க இவங்க ரெண்டு பேரும். முத்துவேலும் சொல்றாரு, சக்திவேலும் சொல்றாரு. இந்த விஷயத்தை விட்டா உன்னை வெளியே கொண்டு வரவே முடியாது தெரியுமா அப்படின்னு. பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கு கூட போயிட்டு போறேன், அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன். ஒரு வருஷமா அஞ்சு வருஷமா பத்து வருஷமா கொடுக்குற தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தினதுக்கு தண்டனை என்னவோ அதை நான் ஏத்துட்டு போறேன், அதை அனுபவிச்சுட்டு போறேன். அது தப்பு தானே, நான் பண்ணினது மகா பாவம் தானே. அவ என்ன பண்ணா சொல்லுங்க? அவ என்னை நம்புனா, முழுசா நம்புனா, அதனாலதான் எல்லாமே அவ பண்ணுனா. நீ வா என்கிட்ட மன்னிப்பு கேளு, நான் உன்னை விட்டுடுறேன்னு சொன்னதை கூட அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் சொன்ன வார்த்தையை நம்பி தான் அவ கிளம்பி வந்தா. ஆனா நான் என்ன பண்ணேன், ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன்ல. ஒருவேளை ராஜியை யாராவது அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க என்ன நீங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு குமார். எல்லாருமே அமைதியா நிக்கிறாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு என்னால கெஸ் பண்ண முடியல. ஆனா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா? அவன் கையை காலை உடைச்சு போட்டுன்னு ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஆனா அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, போலீஸ் கேஸு அப்படி இப்படின்னு தானே போயிட்டு இருக்காங்க. அவங்க நியாயமா எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பாயிண்ட்ல இருந்து யோசிச்சா எதுவுமே தப்புன்னு தோணல. அதனால இதை அப்படியே விட்டுடுங்க, யாரும் எனக்காக மெனக்கட வேண்டாம், யாரும் எந்த பொய்யும் சொல்லாதீங்க. அரசி விஷயத்துல நீங்க ஏதாவது தப்பா பண்ணி அவளை திரும்பவும் பிரச்சனையில கோத்து விட பாத்தீங்கன்னா நான் நடந்த எல்லா உண்மையும் அவ போ கோர்ட்லயே சொல்லிட வேண்டியிருக்கும், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஏண்டா இப்படி பேசுற, எப்படியாவது நீ வெளியே இருந்தா போதும்னு தோணுது அப்படின்னு. தோ இப்ப இருக்கேனே வெளியே, நான் ஏண்டா வெளியே இருக்கேன்னு தோணுது. கண்டிப்பா நான் ஜெயிலில் இருந்தாலே நிம்மதியா இருந்திருப்பேன் போல இருக்கு. ஆள் ஆளுக்கு அந்த குடும்பத்து மேலேயும் அந்த பொண்ணு மேலேயும் பழிய சொல்றீங்களே தவிர நான் பண்ணினது தப்பு, என் பக்கம் இருக்கிற தப்புன்னு எதையாவது நீங்கள் யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லி. அவங்களோடது நான் ஸ்பெஷல் தான் இல்லை எல்லாருக்குமே. அவங்க என்னதான் தப்பே பண்ணாலும் அவங்க பிள்ளைன்னா அவங்களுக்கு எப்போவுமே வந்து பெஸ்ட்டாக தான் தெரியும். அதே மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். எந்த தப்புமே பண்ணாத, அதாவது இவ்வளோ தப்பு பண்ணுன என்னவே நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த தப்புமே பண்ணாத அப்பாவியான அரசிக்காக அவங்க குடும்பமே நிற்க மாட்டாங்களா? அவங்க எந்த எல்லைக்குனாலும் போவாங்க. நீங்கள் இந்த பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் விடணும்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே விட்டுருங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காந்திமதி அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டல் ஆயிடுறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாகுது. கோமதி கிட்ட பேசினது, பாண்டியன் கிட்ட பேசினது, வீட்டில் நடக்கிறது, குமார் பேசுறது, எப்படியும் குமார் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வேலையை தான் அவன் பார்த்துட்டு இருக்கான், பேசுகிறான் அப்படின்னு நம்ம காந்திமதி வந்து யோசிக்கிறாங்க. பேசாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிரியா, சமாதானமாக போயிரியானாலும் நீயும் கேட்க மாட்டேங்கிற அப்படின்லாம் எவ்வளவோ சொன்னாங்க காந்திமதி கூட. அந்த டிப்ரெஷனில் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ ஆத்தா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடி வந்து அவங்கள தூக்குறாங்க. அவ்வளவுதான், நான் பொழைக்க மாட்டேன், என்னை இதோட விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. என்ன வேக வேகமாக யாரையோ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, எதிர்த்த வீட்டில் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பார்த்துட்டு வெளியே ஓடி வர்றதுக்குள்ளே கார் கிளம்பிடுது. என்னமோ ஏதோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு. நான் காலையிலேருந்து போகவே இல்லையா தாச்சி அப்படின்றாங்க. நான் தான் அங்கே போனாலே உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னு வர ஒரு பிட்டை போடுறாங்க. பழனி பழனிக்கு கால் பண்ணி என்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பதற்றம் ஆகுறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து பழனிக்கு கால் பண்ணுறாங்க. பழனி கிட்ட பேசும்போது, ஆ சொல்லுக்கா, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், அப்புறம் பண்ணவா அப்படின்றாரு. டே டே இருடா ஒரு நிமிஷம் இரு, வீட்டில் அப்படின்னு. வீட்லையா, எந்த வீட்டில் சொல்கிற அப்படின்றாங்க. எதிர்த்த வீட்டில் தான்டா, அண்ணன் அண்ணி எல்லாரும் காரில் வேக வேகமாக எங்கேயோ கிளம்பி போனாங்க, என்ன ஏதுன்னு தெரியலடா, ரொம்ப பதற்றமாக இருந்தாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா, நீ ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டு சொல்றியா அப்படின்னு. அக்கா நான் அவங்க கிட்ட சுத்தமாக பேசுறதே இல்லை, அரசு விஷயத்தின் அரசு விஷயம் நடந்ததுலேருந்து யார்கிட்டயுமே பேசுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் குமார்கிட்டயாவது பேசுடா அப்படின்றாங்க. நான் அவன்கிட்ட பேசுறதே இல்லைக்கா சுத்தமாக, வேணா சுகன்யா கிட்டே சொல்லு பேசுவா அப்படின்னு. ஓகேன்ட்டு ஃபோனை வச்சுட்டு, சுகன்யா நீ குமாருக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்டு சொல்ல, எனக்கு அப்படியே மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்றாங்க. இல்லை அத்தைக்கு ஏதாவது அப்படின்னு சுகன்யா யோசிக்கும் போது, அடியே ஃபோன் பண்ணுனா பண்ணு, எதுக்கு நீ சும்மா என்னை பயமுறுத்திட்டு இருக்க, அதெல்லாம் அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எதுவும் ஆயிருக்காதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அந்த அத்தாச்சி இவ்வளோ பதற்றம் அடைகிறீங்க, என்னை ஃபோன் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு. நீ பண்ண போறியா இல்லையா, இல்லைன்னா நம்பர் கொடு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுகன்யா. அவங்க ஃபோன் எடுக்கலை. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் கால் பண்ணும்போதும் ஃபோன் எடுக்கலை. ஐயோ அத்தாச்சி அவன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு. இப்போதாண்டி எனக்கு பயம் அதிகமாகுது, அவங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னு கூட தெரியல, நம்ம நேரில் போய் பார்க்கறதுக்கு அப்படின்னு. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனாங்கன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு. எனக்கு என்னமோ யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை குமாருக்கா தான் இருக்குமா அப்படின்னு சு சுகன்யா பயப்படுறாங்க. அவனுக்கு என்ன, அவன் நல்லா தானே இருந்தான் அப்படின்னு. இல்லை அத்தாச்சி உங்களுக்கு தெரியாது, அரசி விஷயத்துல அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான்ல, போயிட்டு வந்ததுலேருந்தே ஆளே மாறிட்டான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அதுவும் அவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, அரசி வந்து குமார் சொல்லி வரல, அவளாதான் வந்து தன்னை கடத்திட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா விட்டினா இந்த கல்யாணம் நின்றுடும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு அரசி தான் சொன்னான்லாம் சொல்றதா பேசிட்டு இருந்தாங்க. லாயரை வச்சு இப்படியெல்லாம் பேசினா அரசிக்கு நியாயம் கிடைக்காது, குமார் ஜெயிலுக்கு போக மாட்டான் அப்படின்லாம். ஆனா அப்போ குமார் என்ன சொன்னான் தெரியுமா, நான் கூப்பிட்டு தான் அவ வந்தா, என்னாலதான் எல்லா தப்பும் நடந்துச்சு, என்னை நம்பினவளுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு மேல பழியை போட்டு திரும்பவும் அந்த பாவத்தை என் மேல சுமத்தாதீங்க, ஏற்கனவே நான் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டேன், திரும்பவும் எனக்கான தண்டனையை கிடைக்கும், நான் அனுபவிச்சு தான் ஆகணும்னா கூட பரவாயில்ல நான் அனுபவிச்சுக்கிறேன், ஆனா அந்த பிள்ளையையோ அந்த குடும்பத்தையும் எந்த விதத்திலும் நீங்க குற்றவாளி ஆக்கக்கூடாதுன்னு குமார் வாயால சொன்னதை நான் காதால கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சொல்ற அப்படின்னு. ஆமா அத்தாச்சி அப்படின்றாங்க. அப்போ இப்போ யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்றாங்க. இருங்க நான் திரும்பவும் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணா எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மாரிக்கு கால் பண்றாங்க. மாரிக்கு கால் பண்ண ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுத்துடுறாங்க. ஐயோ சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. அக்கா என்னாச்சுக்கா, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அத்தைக்கு உடம்பு முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தைக்கா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அம்மாவுக்கா அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக கதிரும் ராஜியும் சென்னைக்கு போனவங்க வந்துடுறாங்க. வருவோம், ஐயோ கதிரு அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னாச்சுமா, ஏன் என்னாச்சு அப்படின்னு. ஒருவேளை சென்னையில் நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு ராஜுக்கு ஒரு ஒரு பக்கம் பதற்றமாக இருக்குது. அப்போ சுகன்யா இருந்துட்டு மாரிக்கிட்ட பேசுகிறாங்க கண்டினியூவாக. திடீர்னு பேசிட்டே இருந்தோம், மயங்கி கீழே விழுந்துட்டாங்க, நான் இதுக்கு மேலே பொழைக்க மாட்டேன், எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழுங்க, நீ என் சாவுக்கு அப்புறமாவது நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், என் மகளை என் பொணத்தை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி சரிஞ்சிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அவங்க உயிர் பொழைப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சுகன்யா ரொம்ப பதற்றமாகறாங்க. ஐயோ அத்தச்சு, அம்மா அத்தைக்கு தான் உடம்பு சரியில்லையாமா, மயங்கி விழுந்துட்டாங்களாமா, இது ஏதோ பேசினாங்க, இனி நான் பொழைக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. நம்ம கோமதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, கையெல்லாம் அப்படியே கடகடன்னு ஆடுது, அதிர ஆரம்பிச்சிடுது. அம்மா ஒன்றும் பயப்படாதீங்க, சித்தி எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சுகன்யாவும் கேட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே நம்ம இப்போவே கிளம்பலாம் வாங்க, கார் தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூட்டிட்டு காரில் ஏறும்போது நானும் வரட்டுமா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சுகன்யாவையும் கூப்பிட்டு போகிறாங்க. ராஜி, கதிரு, கோமதி அப்புறம் சுகன்யா நாலு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் யாரையுமே அனுமதிக்க மாட்றாங்க. முக்கியமாக நம்ம சுகன்யாவையே உள்ள விட மாட்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சால் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக. என்ன ஏன் விட மாட்டீங்க மாமா, என்ன விடுங்க அப்படின்னு பா அந்த சக்தி கிட்ட கேட்குறாங்க. யாரும் வரக்கூடாது, யாரும் என் அம்மாவை பார்க்கக்கூடாது, என் குடும்பம் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே இந்த நாசமாக போன குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க அப்படின்னு ராஜி ஒரு பக்கம். ஏண்டி உன் பாட்டி இங்கே சாக கிடக்குறாங்க, ஆனால் அவங்கள விட உன் குடும்பம் தான் உனக்கு பெருசாக போச்சு இல்லை அப்படின்னு, அதுக்கு என்ன வேணாலும் பேசலாமா, அப்படியெல்லாம் அப்பத்தாவுக்கு எதுவும் ஆகாது, அவங்க குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் என்ன குணமாயிருவாங்கன்னு தெரியுதுல்ல, கிளம்பி போங்க, இங்கே எதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு மாறி மறுபடியும் அதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சித்தி நீங்கள் அமைதியாக நிற்கிறீங்களா? நான் எதுக்காக வந்தனோ அதை பண்ணிட்டு போகிறேன். இது ஹாஸ்பிட்டல், உங்கள் வீடு இல்லைல்ல, என்ன இங்கே நிற்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு மாறி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க வேற சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, இங்கே நின்றுட்டு ட்ராமாலாம் பண்ணிட்டு இருக்காத, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தாவுக்கு என்ன ஆச்சுன்னு கடைசி வரைக்கும் யாருமே எதுவுமே சொல்கிறதே இல்லை. அவங்களோட சோகம் இல்லை, அதாவது கோமதியோட சோகம் என்ன அப்படின்னா, அவங்க நம்ம கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்டாங்க, குமார் விஷயத்துல கேஸை வாபஸ் வாங்க சொல்லி. ஒருவேளை அதையே யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமா, ஒருவேளை அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு பயம் ஆயிடுச்சு. கதிரு கடைக்கு காரை விடு அப்படின்றாங்க. என்ன சத்த அப்படின்னு மாறி நம்ம ராஜி கேட்குறாங்க. நான் எங்க உங்க அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு, வர சொல்லட்டுமா அப்படின்றாங்க. இல்லை நீ கடைக்கு காரை விடுறா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜியையும் சுகன்யாவையும் அங்கேயே விட்டுட்டு, அதாவது ஹாஸ்பிட்டல் கிட்டேயே விட்டுட்டு, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கதிர் வந்து கோமதியை கூட்டிட்டு நேராக கடைக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவரு ரொம்ப பிஸியாக இருக்காரு. ஏதோ பெரிய ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் பொருள் எடுத்துட்டு இருக்காங்க மூணு பேரும் சேர்ந்து. ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு காதே கேட்கல. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அவங்க மேலேயே சாஞ்சு கீழே விழ பார்க்குறாங்க. என்னாச்சு கோமதி, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடி வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. எங்கள் அம்மா என்னை விட்டு போயிரும் போலங்க, எங்கள் அம்மாவோட இந்த நிலைமைக்கு நான் தாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது அத்தையா, அத்தைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் பதறாரு. அப்போதான் கதிர் இருந்துட்டு அவரால் அவங்களால கோமதியால் பேச முடியல. அப்போ கதிர் சொல்றாரு, பாட்டி ஏதோ சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களாமா, அவங்களுக்கு ஏதோ உடம்பு முடியல போல இருக்கு, உயிர் பழைக்கிறது கஷ்டங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க, எதையும் உண்மையை சொல்ல மாட்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே விட மாட்றாங்க, அதனாலதான் அம்மா இப்படி பேசிட்டு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு நீ அங்கே போகாம இங்கே எதுக்கு வந்திருக்கிற, வா உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு. என்ன சொல்லு அப்படின்றாரு. அதாவது பேச வேண்டிய நேரமா இது, ஹாஸ்பிட்டலுக்கு போலான்றாரு. இல்லை அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும், அவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்றாரு அப்படின்னு சொல்றாங்க கோமதி. சரி சொல்லு அப்படின்னும் போது நம்ம கோமதி இருந்துட்டு, காலையில தான் அம்மா என்னை கோவிலுக்கு வர வச்சு என் கூட பேசினாங்க அப்படின்னு. என்ன பேசினாங்க அப்படின்றாங்க. இல்லை அரசி விஷயத்துலையும் குமார் விஷயத்துலையும் நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு, குமார் யாரும் பண்ணக்கூடாத ஒரு துரோகத்தை தான் அரசிக்கு பண்ணிட்டான், அதுக்காக அவன் காலம் முழுக்க ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணிடாதீங்க, உன் புருஷன்கிட்ட சொல்லி என் பேரனை வெளியே விட சொல்லுங்க, இந்த கேஸ்ல இருந்து அவன் வெளியே வரணும்னா நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கணும், உன் புருஷன்கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு எங்க என்கிட்ட கேட்டுச்சு. ஆனால் நான் அதெல்லாம் முடியாது, என் புருஷன்கிட்ட இதை பற்றி நான் கேட்க முடியாது, என் புருஷன் என்ன நினைப்பாரு, என் பொண்ணு தான் என்னை பற்றி என்ன நினைப்பா, அதெல்லாம் முடியவே முடியாது, அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நான் சொல்லிட்டேன். அதுக்கு அவங்க இருந்துட்டு கல்யாண வயசுல இந்த நேரத்தில் அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது, அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க, அவன் யாரை கல்யாணம் பண்ணிக்குவான், அப்படின்னு சொல்லி அழுதுச்சு. என்னால் முடியவே முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டும் இது இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க அந்த வேதனையில தான் ஏதாவது ஆயிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, ஏன்டி இதை பற்றி என்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படின்னு பாண்டியன் பதறாரு. சொன்னால் மட்டும் என்னங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம பாண்டியன் அமைதியாக நிற்கிறாரு. அவருக்கு என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியெல்லாம் அத்தை நம்மளை விட்டு போயிட மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாது, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அதை நீங்கள் இந்த ஜென்மத்தில் எனக்காக பண்ணுவீங்களா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்படி என்னடி கேட்க போற சொல்லு அப்படின்னு. என்ன உங்கள் அம்மாவுக்கு வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலில் நல்லா பணம் செலவு பண்ணி காப்பாற்றணும்னு சொல்றியா, சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்றாரு. அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் சொல்ல போகிற ஒரே ஒரு வார்த்தையில் எங்கள் அம்மா உயிர் படைச்சிருவாங்க அப்படின்னு. அப்படி என்ன சொல்லணும் அப்படின்னும் போது, அரசி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கால, நம்ம குடும்பமாக சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் குமார் மேலே, அந்த கேஸை மட்டும் நம்ம வாபஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா குமாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் ஜெயிலுக்கு போக மாட்டான்னு அம்மா கிட்ட சொன்னாலே அவங்க குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை நம்ம கோம இது காந்திமதி பாட்டி வந்து இதே மாதிரி ஒரு ட்ராமா பண்ணாங்க, வீட்டில் சண்டை போடக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த முறையும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்னு கோமதி யோசிக்கிறாங்க ஒரு பக்கம். இருந்தாலும் நம்ம விளையாட முடியாது, ரிஸ்க் எடுக்க முடியாது, அவங்க கிட்ட வேற அண்ணனுங்க பேச விட மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுதான் பாண்டியன் கிட்ட துணிஞ்சு இந்த கேள்வியை கேட்டாங்க. பாண்டியனும் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக வந்து குமாருக்காக இல்லாட்டினாலும் பாட்டிமாவுக்காக அவங்க இந்த முடிவை எடுப்பாங்க, கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.